பித்தப்பையில கல் பித்தப்பையை எடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பித்தப்பையா இங்கிலீஷில் கேல் பிளாடர் அப்படின்னு சொல்லுவோம். கல்லீரல் உற்பத்தி செய்கிற பைல் அப்படின்ற பித்த நீரை சேகரித்து வச்சிருக்கிறது தான் இதோட வேலை. நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற கொழுப்பை செரிமானம் செய்ய இந்த பித்த நீர் தேவைப்படுது. நம்ம சாப்பிட்ட உடனே உணவு வாயிலிருந்து வயிற்றுக்கு போய் அங்கிருந்து சிறுகுடலுக்கு போன உடனே சிறுகுடல் கோலிசிஸ்டோகைனின் அப்படின்ற ஹார்மோனை உற்பத்தி செய்யுது. இந்த ஹார்மோன் கேல் பிளாடரை சுருங்க செய்யுது. அதனால் பித்த நீர் பித்த நாளம் வழியாக குடலுக்கு போய் சேருது. அந்த உணவில் இருக்கிற கொழுப்பை செரிமானம் செய்ய உதவுது. அடுத்தது பித்தப்பை இப்போ சுருங்கி இருக்கும். கல்லீரல் மறுபடியும் பித்த நீரை உற்பத்தி செஞ்சு பித்தப்பைக்கு அனுப்பி வைக்கும். ஒவ்வொரு தடவை சாப்பிடும் பொழுதும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பித்தப்பை சுருங்குறதுல பிரச்சனை ஏற்படுறப்போ பித்த நீர் தேங்கி நிற்கும். அதனால் பித்தப்பையில் கற்கள் உருவாகும். பொதுவாக 40 வயதை கடந்தால் இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். அதிக உடல் எடை இருக்கிறவங்களுக்கு இது போல் பித்தப்பையில் கல் ஏற்படலாம். சில சமயம் சின்ன வயசுலேயே கூட இந்த பிரச்சனை ஏற்படலாம். குறிப்பிட்டு காரணம்னு எதுவும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி பித்தப்பையில் கற்கள் இருக்கிறவங்களுக்கு அஜீரணம், வயிறு உப்பிசம், சாப்பிட்ட உடனே ஏப்பம் வர்றது போன்ற உணர்வு இருக்கும். பித்த நாளத்தில் இந்த பித்தப்பைக்கல் வந்து அடைச்சிக்கும் போது தான் மஞ்சக்காமாலையும் ஏற்படும். சில நேரம் இது புற்றுநோயில் கூட கொண்டு போய் விட்டுடும். தொடர்ந்து வயிற்று வலி, மஞ்சக்காமாலை, ஜுரம், வாந்தி இருக்கும்பொழுது இந்த பித்தப்பையை அகற்றிடலாம் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க. பித்தப்பையை எடுத்துட்டா பெரும்பாலும் பிரச்சனை எதுவும் இருக்காது. ஏன்னா நேராக கல்லீரலிருந்து பித்தநீர் சிறுகுடலுக்கு வந்து அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதிகமாக கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிடும்போது சில நேரம் வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.